Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. 5th Standard Science, Chapter 1, Organ Systems. Nervous System. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. Nervous System. Nervous system is an integration of nerves and specialized cells called neurons.
மாணவர்களே, நரம்பு மண்டலம் என்பது நரம்புகள் மற்றும் சிறப்பு தன்மை வாய்ந்த செல்களான நியூரான்களின் ஒருங்கிணைந்த அமைப்பாகும்.
The human nervous system is divided into the following. 1. Central Nervous System CNS. 2. Peripheral Nervous System PNS.
மனித நரம்பு மண்டலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று மைய நரம்பு மண்டலம், சுருக்கமாக CNS எனப்படும். இரண்டு பிரிவு நரம்பு மண்டலம், சுருக்கமாக PNS என்று அழைக்கப்படும்.
1. Central Nervous System.
மைய நரம்பு மண்டலம் CNS.
Central Nervous System consists of the brain, the spinal cord and the nerves. அதாவது
மைய நரம்பு மண்டலம் மூளை, தண்டுவடம் மற்றும் நரம்புகளை உள்ளடக்கியுள்ளது.
Brain, மூளை. We use our brain to think, read and write.
நினைவு கூர்தல், படித்தல் மற்றும் எழுதுதல் போன்ற பணிகளை மூளை செய்கிறது.
The brain is covered by three membranes called meninges. They are dura mater, arachnoid membrane and pia mater.
மாணவர்களே, மூளை மூன்று உறைகளால் சூழப்பட்டுள்ளது. அவை டியூரா மேட்டர், அராக்னாய்டு மெம்பரேன் மற்றும் பயா மேட்டர். அவை மெனின்ஜஸ் என்றழைக்கப்படுகின்றன.
The brain is kept in a bony case called cranium or skull. It is made up of 8 immovable bones. மூளை கிரேனியம் அல்லது மண்டை ஓடு என்னும் எலும்பு பெட்டகத்துள் பாதுகாப்பாக உள்ளது. இது 8 அசையா எலும்புகளால் ஆனது. The brain is made up of millions of functional units called neurons.
அதாவது
நியூரான் எனப்படும் பல மில்லியன் அலகுகளால் மூளை உருவாக்கப்பட்டுள்ளது.
Human brain is divided into three major parts. Fore brain called cerebrum, mid brain called cerebellum, hind brain called medulla oblongata.
மனித மூளை மூன்று முக்கிய பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று முன்மூளை அல்லது பெருமூளை, இரண்டு நடுமூளை அல்லது சிறுமூளை, மூன்று பின்மூளை அல்லது முகுளம்.
Fore brain cerebrum.
முன்மூளை அல்லது பெருமூளை.
The forebrain consists of cerebrum, thalamus and hypothalamus.
முன்மூளையானது பெருமூளை, தலாமஸ் மற்றும் ஹைப்போதலாமஸ் ஆகியவற்றால் ஆனது.
It is the largest part of the brain.
மாணவர்களே, இதுவே மூளையின் மிகப்பெரிய பகுதியாகும்.
It is the center of human memory.
இது மனித நினைவாற்றலின் மையமாகும்.
It is responsible for intelligence, imagination and reasoning. அதாவது
இது புத்தி கூர்மை, கற்பனை திறன், காரண காரியம் ஆகியவற்றிற்கு காரணமாகிறது.
Mid brain cerebellum.
நடுமூளை அல்லது சிறுமூளை.
It lies behind the cerebrum.
இது பெருமூளையின் பின்பகுதியில் அமைந்துள்ளது.
It coordinates the movements of the muscles of the body.
மாணவர்களே, இது உடலில் தசைகளின் இயக்கத்தை ஒருங்கிணைக்கிறது.
It helps to maintain the balance of the body.
இது உடலின் சமநிலையை பராமரிப்பதில் உதவுகிறது.
Hind brain, medulla oblongata.
பின்மூளை அல்லது முகுளம். The hindbrain comprises of pons and medulla oblongata.
அதாவது
பின்மூளை பான்ஸ் மற்றும் முகுளத்தால் ஆனது. It is also called the brain stem. இது மூளைத்தண்டு என்றும் அழைக்கப்படுகிறது. It is called vital knot because it controls breathing, heartbeat and other involuntary muscles.
மாணவர்களே,
இது சுவாசம், இதய துடிப்பு மற்றும் பிற தன்னிச்சையற்ற தசைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. எனவே இது முக்கிய முடிச்சு என்றழைக்கப்படுகிறது. It connects the brain to the spinal cord. இது மூளையை தண்டுவடத்துடன் இணைக்கிறது. Spinal cord, தண்டுவடம். Spinal cord is along a tube-like structure which extends from the brain. It lies within the backbone of our body.
அதாவது
மூளையை சேர்ந்து தொடர்ச்சியாக பரவியுள்ள குழாய் போன்ற அமைப்பு தண்டுவடம் எனப்படும். இது உடலில் முதுகெலும்புடன் இணைந்து காணப்படுகிறது. 2. Peripheral nervous system. பிரிவு நரம்பு மண்டலம். Peripheral nervous system consists of nerves extending from the spinal cord to all parts of the body. தண்டுவடத்திலிருந்து வெளியேறி உடல் முழுவதும் பரவக்கூடிய நரம்புகளை பிரிவு நரம்பு மண்டலம் உள்ளடக்கியுள்ளது. It is made up of two parts: somatic nervous system, autonomous nervous system.
மாணவர்களே,
இது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று உடல் நரம்பு மண்டலம், இரண்டு தானியங்கு நரம்பு மண்டலம். Somatic nervous system carries sensations from the organs to the brain and take messages from the brain to the organs for movements. உடல் நரம்பு மண்டலம் உடலிலிருந்து உணர்வுகளை மூளைக்கும் மற்றும் மூளையிலிருந்து செய்திகளை உறுப்புகளை இயக்குவதற்கும் கடத்துகிறது. Autonomous nervous system controls the nerves of the inner organs of the body.
அதாவது
தானியங்கு நரம்பு மண்டலம் உடலின் உள் உறுப்புகளின் நரம்புகளை கட்டுப்படுத்துகிறது.
This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.